Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எதெல்லாம் சாத்தியமே இல்லையோ, எதெல்லாம் நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கும் தேவையே இல்லையோ, எதனாலெல்லாம் 5 பைசாக்கு பிரயோஜனமே இல்லையோ, அதை தான் நான் வம்படியா கொண்டு வருவேன், அதுதான் எங்களுடைய ஆட்சியோட சாதனை அப்படின்னு சொல்லி இப்படியே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நம்ம மோடிஜி அடுத்து உடைச்சிருக்கக்கூடிய ஒரு பர்னிச்சர் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி அடுத்து இப்போ ஆயத்தம் ஆயிட்டாங்க. இப்போ முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையில ஒரே நாடு ஒரே தேர்தல் இது சம்பந்தமா ஒரு ஆய்வுக்குழு ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுக்குழு 2018 ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த ஆய்வுக்குழு அவங்க ஃபுல்லா ஆய்வு வாய்வு எல்லாமே முடிச்சுட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போய் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த முறையில பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த அவங்களோட ஆய்வு மனுவை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆய்வுக்குழுவுக்கு இப்போ மோடியோடைய ஒன்றிய அரசு அதுக்கான ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. மோடியோட அமைச்சரவை அந்த ஆய்வுக்குழுவுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில கூடிய சீக்கிரமே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றதுக்காக மோடிஜி ரொம்பவே காத்துட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இது முத சாத்தியமா? இப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா அங்க மோடியோட ஆட்சி கலைக்கப்படுமா அல்லது மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாநில அரசுகளுடைய ஆட்சி கலைக்கப்படுமா? இது முதல் நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதுல இவங்க ஃபர்ஸ்ட் சொல்றது என்னன்னா, இப்படி ஒரு தேர்தல் நடத்துறது மூலியமா முதல் செலவினங்கள் குறையும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் தனியா, ஒவ்வொரு மாநிலங்களே சட்டமன்ற தேர்தல்கள் தனியா, இப்படி தனித்தனியா வைக்கிறதால நாட்டுக்கு வேஸ்டா செலவாகுது இல்லையா அப்படின்னு சொல்லி நாட்டுடைய செலவை மனசுல வச்சு எங்க ஜி ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வராரு. ஜி என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கிறாரு அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்படி செலவினங்கள் எல்லாமே குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த தேர்தலை இவங்க எப்படி நடத்த போறாங்க அப்படின்னா, நாடு முழுக்க ஒரே தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டுமே ஒன்னா வைக்க போற மாதிரி ஒரு ஏற்பாடு. அதுக்கப்புறமா அந்த தேர்தல் முடிஞ்சு ஒரு 100 நாள்ல உள்ளாட்சி தேர்தல், இந்த ரெண்டே தேர்தல் நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு ஒன்றிய அமைச்சரவை இப்போ ஒப்புதலுமே கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இது பார்த்தோம்னா ஆரம்பத்துல இப்படிதான் நடைமுறை இருந்துச்சு. நாடு முழுக்க ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு நடைமுறை இருந்துச்சு. காரணம் அப்பதான் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு அரசியலமைப்பு சாசனம் உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு நமக்குன்னு ஒரு புது அரசியல் சாசனம் வந்திருக்கு. அதுல இருந்து தேர்தல் ஒன்னா கண்டினியூ ஆகுது. அப்போ அப்படியே ஒரே மாதிரி டிராவல் ஆயிட்டு இருக்குது. 1952 பார்த்தோம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தது. அடுத்து 57 நடந்தது. அதுக்கடுத்து 62, 67 வரைக்கும் நாடு முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்துட்டு இருந்துச்சு.
இதுல முதல் ஒரு மாற்றம் எங்க உருவாச்சு அப்படிங்கும் போது ஃபர்ஸ்ட் கேரளாவுல ஆட்சி கவிழ்க்கப்படுது. கேரளாவுல நம்பூத்திரிபாட் அப்படின்றவருடைய தலைமையில கம்யூனிஸ்ட் கட்சி அங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த ஆட்சி 1957 அந்த ஆட்சி கலைக்கப்படுது. குடியரசுத் தலைவருடைய அவருடைய பிரிவு 356 பயன்படுத்தி அந்த ஆட்சி அங்க கவிழ்க்கப்படுது. அந்த கேரளா அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அங்க நடைமுறைப்படுத்தப்பட்டு 1960 மட்டும் கேரளாவுக்கு தனியா ஒரு சட்டமன்ற தேர்தல் நடப்படுது. அப்ப அந்த ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற சிஸ்டம் ஃபர்ஸ்ட் இங்க மாற்றப்படுது. அதுக்கப்புறம் 1967 காங்கிரஸ் பல மாநிலங்கள்ல ஆட்சி இழக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாடு முழுக்க அன்னைக்கு காங்கிரஸ் தான் முக்கியமான கட்சி. ஆனா பல மாநிலங்கள்ல ராஜஸ்தான், பஞ்சாப், மேற்கு வங்கம், கேரளா இது மாதிரியான பல மாநிலங்கள்ல காங்கிரஸ் தங்களுடைய செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா இழந்து அப்போ அப்படி அவங்க செல்வாக்கு சரியக்கூடிய நேரத்துல இப்படி பல இடங்கள்ல ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுது. சில இடங்கள்ல ஆட்சி கவிழ்க்கப்படுது. ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டு அங்கங்க தனித்தனியான தேர்தல் உருவாகும் போது அப்ப அந்த 1967க்கு பிறகுதான் நாடு முழுக்க ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு நேரத்துக்கு தேர்தல், அந்த மாநிலத்தினுடைய நிலைமைக்கு ஏற்ற மாதிரி அங்க தேர்தல் அப்படின்ற இந்த கட்டமைப்பு மாற்றப்படுது. அதுக்கப்புறம் எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, நாடு முழுக்க ஒரே நாடா ஒரே தேர்தலா வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி எவ்வளவு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு 1983 இதுக்கான முயற்சி செஞ்சாங்க, 1999 இதுக்கான முயற்சி செஞ்சாங்க. ஆனா அது யாராலையுமே செய்ய முடியல, செய்யவும் முடியான்றதுதான் யதார்த்தம். அத்வானியை பார்த்தோம்னா அத்வானி வந்து எப்படியாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடன் துடியா துடிச்சாரு. அந்த அத்வானியோடைய கனவை தான் இன்னைக்கு மோடிஜி நடைமுறைப்படுத்துறதுக்கு முன் வந்துட்டு இருக்கிறாரு. காரணம் என்னன்னா இவங்களுடைய ஒரு திட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, நாடு முழுக்க இந்து ராஷ்டிரா நாங்க கொண்டு வரணும், ஒரு ராம ராஜ்யத்தை நாங்க கொண்டு வரணும் அப்படின்னும் போது அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு கட்டமைப்பு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா எல்லா பவருமே ஒன்றியத்தோட கையில போயிடும். மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய பவர் இங்க நம்ம கட் பண்ணிடலாம், எல்லாமே ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கான ஒரு அடிப்படையா தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வராங்க. அது இல்லாம இப்போ மோடியோட அரசு கிட்டத்தட்ட கைத்துல தொங்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பியோட மோடியோட ஆட்சி மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கிறதால இது நம்ம மோடிஜிக்கு ஒரு திருப்தி கொடுக்கல. அதனால இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலும் கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த சட்டம் நடைமுறை வந்துருச்சு அப்படின்னா இதை எப்படி அவங்க நடைமுறைப்படுத்த போறாங்க? ஏன்னா இந்த சட்டம் கொண்டு வர்றது அப்படின்னா இது சாதாரண விஷயம் இல்ல. அரசியல் சாசனத்திலேயே 5 திருத்தங்கள் செய்யணும். பல மாநிலங்களுடைய ஆட்சியை கவிழ்க்க வேண்டியிருக்கும், அல்லது ஒன்றியத்துல ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய ஒரு சூழல் இது இருந்தா மட்டும்தான் சாத்தியம். சரி, இப்போ கொண்டே வராங்கன்னு வைங்களேன். இப்போ 2026 உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோம். 2026 இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வராங்க. ஏன் 2026ன்னு சொல்றேன்னா 2026 தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல், மேற்கு வங்கம், இப்படி பல மாநிலங்கள்ல, கேரளா, இது மாதிரி பல மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்கும். அப்ப பல மாநில சட்டமன்ற தேர்தலோட ஒன்னா சேர்த்து எல்லா தேர்தலையும் வச்சிடலாம். அப்ப 2026 மோடி தன்னோட ஆட்சியை கலைக்க போறாரா? ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நம்பி அவரால் எந்த ஒரு ஒரு சட்டத்தையோ எந்த ஒரு புதுமையான சட்டத்தை கொண்டு வர முடியல. எல்லாமே ஒரு லாக்ல வந்து நிக்குது. வக்ஃபு சட்டம் உட்பட எதையுமே அவரால் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு நிலைமை. அப்ப இந்த ஆட்சி வேணாம், ஃப்ரெஷ்ஷா ஒரு ஆட்சி, எல்லா கோட்டையும் அழிச்சிரு, முதல்ல இருந்து நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மோடி 2026ஓட அவரோட ஆட்சியை கலைச்சிட்டு புது தேர்தலுக்காக ஆயத்தமாகிறாரா, அல்லது 2029 தான் இந்த நடைமுறை கொண்டு வரப்போகுது அப்படின்னா, அப்ப 2029 அப்படின்னா கேரளா, நம்ம தமிழ்நாடு, மேற்குவங்கம் இது மாதிரியான மாநிலங்கள் அவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிருக்கும். அங்க சட்டமன்ற தேர்தல் நடந்து 3 வருஷம் ஆயிருக்கும். அப்போ 3 வருஷத்திலேயே எல்லா மாநிலங்களோட ஆட்சியை கலைக்க போறாங்களா அப்படின்ற எந்த கேள்விக்குமே ஒன்றிய அரசு கிட்ட பதில் இல்லை. சரி, ஓகே, எப்படியோ 2026 2029 எப்படியோ ஒரு நேரத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன். இப்ப நாடு முழுக்க ஒரே தேர்தல் ஒரு தேர்தலை வச்சாச்சு, நாடு முழுக்க ஒரே தேர்தல் வச்சாச்சு. இப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சு ஒரு 6 மாசத்துல ஏதாவது ஒரு மாநிலத்துல ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனைக்குரிய மாநிலமாவே நம்ம உதாரணத்துக்கு நம்ம பக்கத்துல கர்நாடகா இருக்குது. கர்நாடகாவில எந்த ஒரு அரசுமே முழுமையா 5 வருஷம் ஆட்சி செஞ்சதே கிடையாது. இப்ப கர்நாடகாவில் நாளைக்கு அங்க ஒரு தொங்கு சட்டசபை அமைஞ்சோ, இல்ல நாங்க ஆட்சி கலைக்கப்பட்டோ, இல்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வேற ஒரு கட்சிக்கு போயோ அங்க ஒரு ஆட்சி கலையுது அப்படின்னா, இப்போ அந்த இடத்துல தேர்தல் வருது, கர்நாடகாவில் தேர்தல் வருதுன்னா கர்நாடகாவுக்கு மட்டும் நீங்க தேர்தல் வைக்க முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றீங்க. இப்ப கர்நாடகாவுக்கு தேர்தல் வைக்கணும்ன்றதுக்காக நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஆட்சியுமே கலைக்க போறீங்களா? அல்லது அடுத்த வருஷம் தான் தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் தான், அதனால அது வரைக்கும் கர்நாடகாவில் முதலமைச்சரே கிடையாது, ஜனாதிபதி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வாதிகார சட்டத்தை கொண்டு வர போறீங்களா? இப்படி எந்த கேள்விக்குமே உங்கள்கிட்ட பதில் இல்லை. அப்படி இல்லைன்னா இப்ப அடுத்த ஒரு தேர்தல் வருது, ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கும் போது அங்கேயும் பாஜக ஒரு மைனாரிட்டியா வராங்க. ஏன்னா ஆல்ரெடி நாளுக்கு நாள் மோடியோட செல்வாக்கு சரிஞ்சிட்டு வரும்போது இப்பமாச்சு 240, அடுத்த ஒரு தேர்தல் வந்தா மோடிஜி கண்டிப்பா 200 கூட வரமாட்டாரு. அப்ப 200 கூட வராம இன்னமும் பலகீனமான ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா மோடி அரசு இருக்கும்போது அப்ப நாளைக்கு நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ அவங்க இந்திய கூட்டணியில வந்து சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், அப்ப இங்க மோடியோட கவர்மெண்ட் காலி அப்படின்னு ஒரு புது ஆட்சியை புது தேர்தலே உருவாதுன்னு வைங்களேன். அந்த ஆட்சி கலைக்கப்பட்டு ஒரு புது தேர்தலை உருவாதுன்னா இந்த ஒன்றியத்துல ஒரு நாடு முழுக்க பொது தேர்தல் நடக்கிறதால இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கணும், அதனால நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநில ஆட்சியும் கலைச்சிரு அப்படின்னு சொல்லி ஆட்சியை கலைக்க போறீங்களா? இது எதுக்குமே அவங்கள்ட்ட முறையான ஒரு பதில் கிடையாது. பாஜக இதை கொண்டு வரதுக்கு துடிக்கிறது காரணம் என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது நம்ம பேர் தான் இங்க பேசப்படும். அதனால அந்த தேர்தல் ரெண்டுமே ஒரே நேரத்துல வைக்கும் போது பல மாநிலங்கள்ல பாஜகவுக்கு ஓட்டு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க கேரளா எடுத்துக்கிறோமே, கேரளாவுல சட்டமன்ற தேர்தல் வரும்போது அங்க கம்யூனிஸ்ட் தான் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுவே நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது கேரளாவில் தொடர்ந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மக்களுக்கு தெளிவா புரியுது, சட்டமன்ற தேர்தல் நான் யாரை தேர்ந்தெடுக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் நான் யாரை தேர்ந்தெடுக்கணும். ஆனா ரெண்டு தேர்தலுமே ஒரே நேரத்துல நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மக்கள் ஒரு கன்ஃபியூஸ் நிலைமைக்கு ஏற்படுவாங்க. இதை தான் ஒன்றிய அரசும் இவங்க விரும்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மாநில மக்கள் இருக்காங்களே எல்லாருமே நம்மளை தேர்ந்தெடுக்கணும், எல்லா பவரும் நம்ம கைக்கு வரணும் அப்படின்ற எல்லாமே ஒன்றியத்தோட கையில கொண்டு போறதுக்கு முடிவு போடுறாங்க. அப்படி ஒன்றியத்தோட கண்ட்ரோலுக்கு போயிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒட்டுமொத்தமா ராமராஜ்யம்னு ஒண்ணு கொண்டு வரதுக்கு நமக்கு அதுதான் வாட்டமா இருக்கும், அதுதான் ஏதுவா இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை எப்படியாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி உரிமையை பறிச்சு எல்லாமே ஒன்றியத்தோட கையில பறிச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். சரி, இப்ப இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றது என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தா எவ்வளவு செலவு கம்மியாகும் தெரியுமாங்க? இப்போ அங்கங்க தனித்தனியா தேர்தல் வைக்கிறதால அரசுக்கு பெரிய அளவுல செலவு ஏற்பட்டு இருக்குது. இதுவே நம்ம ஒரே டைம்ல வச்சோம்னா செலவு ஒரே நேரத்துல முடிஞ்சிடும்னு சொல்லி ஒரு அற்புதமான வியாக்கியமான ஒரு கருத்து ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க.
முதல் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், உலகம் முழுக்க நடக்கக்கூடிய தேர்தல்ல இந்தியாவுடைய தேர்தல் மட்டும்தான் செலவினங்கள் ரொம்ப குறைவு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கென்யாவை எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன். கென்யாவில் நடக்கக்கூடிய ஒரு தேர்தலுக்கு அரசுடைய செலவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வாக்காளருக்கு $25 செலவு செய்யறாங்க. அந்த அளவுக்கு அங்க தேர்தல் அவ்வளவு ஒரு செலவுகளோட அங்க நடந்துட்டு இருக்குது. ஏன் பக்கத்து நாட்டு பாகிஸ்தானுடைய தேர்தல் நம்ம எடுத்துக்கிட்டா கூட அங்க தேர்தல் நடக்கும்போது ஒரு வாக்காளருக்கு $1.65 அங்க செலவிடப்படுது. $1.75 செலவு அளவுக்கு அங்க தேர்தல் நடத்தப்படுது. ஆனா நம்ம இந்தியாவுல நாடு முழுக்க நம்ம தேர்தலே நடத்தினாலும் எவ்வளவு தேர்தல் நம்ம சந்திச்சாலும் இந்தியாவுல இப்ப கடன் லாஸ்டா நடந்து முடிஞ்ச தேர்தலில் இந்திய அரசுடைய செலவுன்னு பார்த்தோம்னா 4000 கோடி மட்டும்தான் அரசுடைய செலவு. ஆனா அரசியல் கட்சிகளோட செலவு அப்படின்னு பார்த்தோம்னா 60,000 கோடி. பாஜக செலவு பண்ணுது, காங்கிரஸ் செலவு பண்ணுது, திமுக செலவு பண்ண சொல்லி அரசியல் கட்சிகள் 60 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா அரசுடைய செலவுன்னு பார்த்தா வெறும் 4000 கோடி தான். இப்படி ஆகக்கூடிய செலவு இருக்குல்ல, இதுவுமே நல்லதுதான். ஏன்னா இப்படிப்பட்ட செலவுகள் ஏற்படும் போது அது நாட்டு மக்களோட கைக்கு தான் அந்த காசு போகுது. இப்ப தேர்தல் வருது, ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க, போஸ்டர் கடைக்காரர் அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அது மூலியமா அவங்களுக்கு ஒரு பொருளாதார தேவை ஏற்படுது, அவங்க அவங்க மூலியமா நல்ல வியாபாரம் பண்றாங்க. இந்த போஸ்டர் எடுத்து ஒட்டக்கூடிய ஒரு தொழிலாளி அவருக்கு அங்க ஒரு நல்ல ஒரு ஊதியம் கிடைக்குது. இப்ப ஆட்டோ தேவைப்படும், ஆட்டோல பிரச்சாரம் செய்வாங்க, ஆட்டோ ஓட்டுநருக்கு நல்ல காசு கிடைக்கும். அந்த அந்த அது மூலியமா வருமானம் அடைஞ்சாங்களே அவங்க திரும்ப இதெல்லாம் செலவு பண்ண போறாங்க. குடும்பத்துக்காக செலவு பண்ணும்போது நம்ம நாட்டோட பொருளாதாரம் பல்கி பெருகிறதுக்கு தான் இது காரணமா இருக்குமே தவிர இது எந்த வகையிலுமே வீணாக போறது கிடையாது. அப்படியே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தாலும் மற்ற நாடுகளோட நம்ம நாட்டில தான் செலவு ரொம்ப குறைவு. சரி, இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சு அப்ப செலவு குறையுமான்னு பார்த்தா அதுக்கு சாத்தியம் இல்லை. காரணம் என்னன்னா, இப்போ நம்ம பல ஒவ்வொரு இடத்துல அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி தேர்தல் நடத்துறதால இப்போ நம்ம கையில இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின் 12 லட்சம் இவிஎம் மிஷின் வச்சிருக்கிறோம். 12 லட்சம் இவிஎம் மிஷின், அதுக்காக 12 லட்சம் விவி பாட் வச்சிருக்கோம். என்னதான் இவங்க விவி பாட்டை என்னலனாலும் சும்மா ஒப்புக்கு சப்பா வச்சு கூட வச்சிருக்காங்க இல்லையா? 12 லட்சம் இவிஎம் மிஷின், 12 லட்சம் விவி பாட்டு இப்ப கையில இருக்குது. ஒரு இவிஎம் மிஷின் விவி பாட்டோடுக்கான செலவு 17,000 ரூபாய், அதுக்கான ஒரு செலவு. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடு முழுக்க ஒரே நேரத்துல தேர்தல் வைக்கிறதா 35 லட்சம் இவிஎம் மிஷின் இங்க தேவைப்படும். நம்ம கையில இருக்கிறது 12 லட்சம் மிஷின் தான் இருக்கு. அப்போ இன்னும் 3 மடங்குக்கான இவிஎம் மிஷின் நம்ம வாங்கினாதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதுக்கு சாத்தியப்படும். அப்போ செலவினங்கள் குறைக்கிறதுக்காக தான் நாங்க இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறோம் அப்படின்றதே பொய். ஏன்னா இங்க செலவு 3 மடங்கு. இவிஎம் மிஷினோட விஷயத்துல மட்டும் நான் சொல்றேன், இவிஎம் மிஷினோட விஷயத்துல மட்டுமே நமக்கு இன்னும் 3 மடங்கு செலவுகள் தேவைப்படும். இதையும் தாண்டி பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும். இப்போ அங்கங்க தேவைக்கு ஏற்ப தேர்தல் நடக்கிறதால இப்போ கேரளாவில் தேர்தல் நடக்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அங்க பாதுகாப்பு பணிக்கு தேவையான அவங்க எடுத்துக்கிறாங்க, அங்க போய் அவங்களோட பாதுகாப்புக்கான ஏற்பாடு செய்யறாங்க. ஆனா எல்லா மாநிலத்திலும் ஒரே நேரத்துல தேர்தல் நடந்ததுன்னா இங்க பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும். பாதுகாப்பு படையோ அல்லது போலீஸோ பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டு அங்கங்க என்ன தேவையோ அதுக்கான வேற ஏதாவது வைக்க முடியும். ஒரு சர்ச்சைக்குரிய இடமா இருக்குது, ஒரு வன்முறை நடக்கும், அசம்பாவிதம் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. உதாரணத்துக்கு ஜம்மு காஷ்மீர் எடுத்தவங்க, இல்ல மணிப்பூர் எடுத்தவங்க, நாகாலாந்து மாதிரியான இடங்கள் எடுத்தவங்க, அங்க பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படும். ஏன்னா எல்லா இடங்கள்லயுமே ஒரே நேரத்துல பாதுகாப்புக்கான காவல்துறையோ அங்க பாதுகாப்பு படையை அனுப்ப முடியாது. இது பாதுகாப்பு குறைபாடுமே பெரிய அளவுல ஏற்பட்டு தேர்தல் நேரத்தில் அசம்பாவித சூழல் ஏற்படுறதுக்குமே இதனால வாய்ப்புகள் ஏற்படும். சரி, தேர்தல் செலவுகள் நாங்க குறைக்கிறோம் அப்படின்னு இவ்வளவு செலவு மேல இவ்வளவு அக்கறையா இருக்கிறாங்களே, இவங்க பண்ண செலவுலாம் கொஞ்சம் நம்ம எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன். இதுக்கு சாம்பிள் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி மோடியோட செலவை நம்ம எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன். கடந்த 2022ல ஒன்றிய ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்த பதில் சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது மோடியோடைய 8 வருஷம் ஆட்சி, ஏன்னா 2022ல 8 வருஷம் ஆட்சி, இந்த 8 வருஷ ஆட்சியில மீடியாவுக்காக அரசு செலவு செஞ்சது மட்டுமே 6491 கோடி ரூபா. மீடியாவுக்காக விளம்பரத்துக்காக செலவு செய்யப்பட்டது மட்டுமே 6491 கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க. இதை எப்படி அவங்க பிரிச்சு சொல்றாங்கன்னும் போது, எலக்ட்ரானிக் மீடியா, இப்போ சோசியல் மீடியா வழியாவோ டிவி வழியாவோ இந்த மாதிரியான ஒரு எலக்ட்ரானிக் மீடியா வழியா 3260 கோடி ரூபாய் நாங்க செலவு பண்ணியிருக்கோம். அச்சு ஊடகங்கள் பிரிண்டிங் மீடியாக்கள் மூலியமா நாங்க பண்ண செலவு 3230 கோடி ரூபா. ஆக மொத்தம் 6491 கோடி ரூபா 8 வருஷத்துல விளம்பரத்துக்காக மட்டுமே நாங்க செலவு செஞ்சிருக்கிறோங்க. அப்ப இந்த அளவுக்கு விளம்பரத்துக்காக மட்டுமே இவ்வளவு செலவு செய்யும் போது ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசு, ஒரு நாட்டை இந்த அரசு தான் எங்களை ஆளணும், 5 வருஷத்துக்கு இவங்க தான் எங்களை ஆளணும்னு சொல்லி மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது அதுல செலவு ஆகதான் செய்யும். அந்த செலவு தான் நாட்டுக்கான தேவை. அப்ப அந்த செலவு கூட நாங்க பண்ண மாட்டோம், ஆனா மத்தபடி விளம்பரத்துக்கெல்லாம் அப்படி செலவு பண்ணிடுவோங்க போது இவங்களுக்கு செலவு மேலேயோ நாட்டு மேலேயோ எந்த ஒரு அக்கறையும் இல்லை. இவங்களுக்கு இருக்கிற ரெண்டே நோக்கம் தான். ஒண்ணு, எப்படியாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து எல்லா பவரையும் ஒன்றியத்து கையில எடுத்துட்டு அது மூலியமா சீக்கிரமே இங்க ராமராஜ்யம் கொண்டு வரணும், அது ஒரு உங்களோட முதல் குறிக்கோள். ரெண்டாவது, இன்னைக்கு மோடியோட கவர்மெண்ட் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கிறதால அது மோடிக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால திரும்ப எப்படியாவது ஒரு தேர்தலை கொண்டு வந்து மறுபடியும் நம்ம பெரிய அளவுல ஜெயிச்சிடலாம், நம்ம நினைக்கக்கூடிய பல சர்வாதிகார சட்டங்களை இங்க கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க ஏற்பாடு செய்யறதுக்காக தான் இப்பேற்பட்ட திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த திட்டங்களுக்கு அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் கூட இதுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அது ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாமே ஆட்சியை கலைக்கணும்னா இந்த திட்டத்துக்கு சந்திரபாபு நாயுடு ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா அவரே இப்பதான் பல போராட்டங்கள் பிறகு இப்பதான் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாரு. அதனால சந்திரபாபு நாயுடு ஒத்துக்க மாட்டாரு, மோடியோட கூட்டணி கட்சிகளே இதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போகும். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.